இலங்கை வலங்கை வந்து இப்போ நம்ம ஒரு தலித் அரசியலையோ இல்லை மார்க்சிய அரசியலில் வந்து ஒரு சமூக வர்ண சூழல்னு வந்து வட இந்திய மரபுலேருந்து ஒரு நாலு வர்ணத்தின் பேரில் பேசுகிறாங்கல்ல, அந்த அறிவிலிருந்து நீங்கள் இடங்கை வலங்கை புரிஞ்சிக்க முடியாதுன்றது ஒரு பகுதி. ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, இலங்கை வடங்கைன்ற பகுதி வந்து வளருறதுன்றதுக்கான அந்த அரசன் வந்து நம்ம குலோத்துங்கன், முதலாம் குலோத்துங்கன் வந்து இந்த பிரச்சனையோட உச்சத்தில் தான் வந்து சோழ அரசு விழுது. இதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது. அதை ஓரளவுக்கு கட்டுப்படுத்துகிற இடத்துல இலங்கை வடங்கையை வந்து இந்த ரெண்டு குழுக்களையும் முன் வச்சதான ஒரு கதை நம்மளுக்கு சொல்லப்படுது. ஆனால் என்னென்னா, இலங்கை வலங்கைன்றதுக்கான அந்த பரிணாமம் இந்த கதைக்கு உள்ளே ரொம்ப செறிவாக இருக்குது. அதை நம்ம விளங்கிக்காமல் இந்த கதையை மட்டுமே எடுத்துக்கிட்டு இவர் வலது பக்கம் இருக்கிறவருக்கு இது, இடது பக்கம் இருக்கிறவருன்னா இந்த தமிழ் சூழலில் வந்து தொண்ணூற்றி ஆறு ஜ தொழில் பிரிவுக்கான பட்டியல் இருக்குது. இலங்கையிலையும் வடங்கையிலையும் தொண்ணூற்றி ஆறு பிரிவு தான் இருக்குது, சமமாகவே இருக்குது. இந்த தொண்ணூற்றி ஆறு தொழில் பிரிவும் என்ன செய்யுதுன்னா வந்து அரசனோட நிற்கும் போது என்னென்னா, போர்க்காலங்களில் இடங்கை பிரிவு வந்து பெரிய அளவுக்கு அரசுக்கு நிற்குது. போர் முடிஞ்ச காலங்களில் வலங்கை அதிகாரத்தை எடுத்துக்குது. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, தொழில் பிரிவுக்குள்ளே இருக்கிற வந்து வணிக குழுவிலிருந்து தொழில் உற்பத்தியோட எல்லா பிரிவுகளுமே வந்து இடங்கையில் இருக்கிறாங்க, மறவர் பிரிவு உட்பட. அவங்க படையணியாக போய் பிற நாடுகளையோ விஷயங்களையோ அதை கைக்கொள்ளும் போது இருக்கிறது அவங்களோட துணைன்றது பெரும் பலமாக இருக்குது. திரும்ப அரசு வந்து அதிலிருந்து திரும்ப வரும்போது இங்கே நில உடைமையும் இதுக்கு பின்னாடி இருக்கிற ஆட்கள் வந்து மேலே வராங்க. இவங்க தான் வந்து வலங்கையாக இருக்கிறாங்க. அப்போ வலங்கைன்றது நில உறவோட கூடிய அரசு தலைமை, இடங்கைன்றது வந்து நிலமற்ற வந்து பிற தொழிற்குடி போர் பிரிவு எல்லாமே இடங்கையில் இருக்குது. இப்போ நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, நில உடைமைக்குள்ளே இருக்கிற ஆட்களை பற்றி தனியாகவும் நிலத்துக்குள்ளே இருக்கிற தொழில் பிரிவை தனியாகவும் புரிஞ்சுக்கிறோம். இந்த வந்து ஒரு பெரு அடுக்காக்கி இவங்கள் இல்லாத இந்த தொழிற்பிரிவு நில உடைமையோடு இல்லாத இந்த தொழிற்பிரிவு இல்லாத மறவர் பிரிவுகளும் மற்ற இடங்களை வந்து ஆதிக்க ஜாதியாக கட்டமைக்கிற ஒரு பாங்கை நம்ம எண்ணி அடையிறோம். ஆனால் பழைய மரபு பிரகாரம் அப்படி எதுவுமே இல்லை. ஏன்னா இன்றைக்கி பறையர் பிரிவுன்னு சொல்கிறது வந்து நிலக்கிழமையோட உழுகுடி மரபுலேருந்து அது சமூகத்தோட கீழெடுக்கல இல்லை, அரசு உருவாக்கத்தோட வலங்கை பிரிவோட ஒரு உறுப்பாக இருக்குது. இது என்றைக்கும் அரசும் அரசுக்கான முகாந்திரங்களோட தான் இயங்குது. வலங்கை இப்போ மண்ணடி கலவரத்துக்கு கூட பார்த்தீங்கன்னா முதல் கத்தி ஒரு பறையர் கத்தி தான் முதலாளி சார்பாக விழுந்துச்சு அப்படின்வாங்க. அப்போ அந்த பக்கம் இருந்தது என்னென்னா இந்த தொழில் பிரிவும் வணிக பிரிவுமான குழுக்கள் தான். அதாவது நவீன கால கலோனியல்கார கொத்தவால் சேவோட அந்த கோயில் திருவிழா வரைக்கும் கூட யாருக்கு அந்த கட்டளைக்கான உரிமைன்றது கோயில் ஒழுங்கில் தான் வந்து தீர்க்கப்படுது. அதாவது நீங்கள் நிறைய சம்பாரிச்சிடலாம், எது ஒன்றா செய்யலாம், கடைசியாக நீங்கள் கோயிலில் அந்த அந்த திருப்பணியை செய்கிறதுல எல்லாம் அந்த கட்டளைகளில் நீங்கள் பங்கு பெறதில் தான் உங்களோட தகுதி நிலையை நீங்கள் மாற்றி கட்டமைக்கிற ஒரு வாய்ப்பாக இருந்திருக்குது. அந்த வாய்ப்பு என்ன ஆகுதுன்னா மண்ணடி கலவரத்தோட முடிவுக்கு வருது. அதுதான் என்ன செய்யுதுன்னா அந்த சட்டத்தை அந்த கலவரத்தில் வந்து பல்வேறு பிரிட்டிஷ் ஆளுங்கெல்லாம் வந்து அப்படியே வீடோடு வச்சு கொளுத்திடுறாங்க. அதனால் அந்த கவர்னர் ஜெனரல் ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாரு. அந்த சட்டம் தான் நிஜமாகவே ஆசிய தரப்பையே வந்து ஒரு தேக்கமுள்ள சமூகம் ஆக்கிறத ஒழிய இந்த வலங்கை இடங்கை மோதலோ நம்மளோட வாழ்முறையோலாம் அதெல்லாம் கொண்டு வரவே இல்லை. இது வந்து ரொம்பவும் முக்கியமானது. இதை ஒன்றும் ஆய்வு தரப்புக்கே போகல. இதுக்கான குறிப்புகள் வந்து ஸ்காலர்ஸ் வந்து முன் வச்சாலும் அதை உரையாடுறதுல என்ன தடையாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, மண்ணடி கலவரத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் தேயிலை தோட்டத்துக்கு போகிற நான் நகரத்தாரெலாம் வந்து அந்த இடத்துக்கு வராங்க. அதில் தான் இந்த இந்த கோமட்டி செட்டிகள் அடையார் பிரிட்ஜில் ஒரு பத்து பேரை தூக்கில் போட்டாங்க அப்படின்னு அதுக்கு ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குது. வன்னியர், இந்த மறவர் பிரிவில் இருக்க வன்னியர்லேருந்து தேவர், இவங்க எல்லாருமே இந்த இடங்கை பிரிவுக்குள்ளே வருவாங்க. அதே மாதிரி பள்ளர், அப்புறம் வந்து இந்த எண்ணெய் வித்துக்கள் செய்கிற இவங்க, அப்படி இப்படின்னு எல்லா ஆட்களுமே இடங்கையில் வருவாங்க. இவங்க தான் வந்து நேரடியாக அதில் பங்களித்தாங்க. அதில் இவங்க எல்லாருமே இப்போ பறையரோ முதலியாரோ இவங்க எல்லாமே இந்த வலங்கை பிரிவில் வருவாங்க. இப்போ என்னென்னா இந்த ஒப்பந்தம் அந்த சட்டம் என்ன செய்யுதுன்னா, இனிமேல் கோயில் ஒழுங்கில் யார் இருக்கிறாங்களோ அவங்க தான் இருக்கணும், அதுக்கு நடுவில் யாரும் வரக்கூடாதுன்ற சட்டத்தை உறுதிப்படுத்துது. அதனால் சமூகம் தன்னோட பொருளியல் தளத்தில் இந்த இடங்கை வலங்கை பிரிவு எப்படி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா வரலாற்று பதிவுகளில் அது சண்டை போடுறதுனுடைய இடங்கையிலேருந்து வலங்கைக்கும் ஒரு பிரிவு போகும், ஒரு ஆள் இங்கேருந்து வந்துடுவார், மாறி மாறி அது இருக்குது. அது வந்து எளிமையாக தனக்குள்ளே ஊடுபாவாக இருக்கிற ஒரு சமூக மதிப்பீட்டோட பரிவர்த்தனையில் தங்களே சமன்படுத்திக்கிற ஒன்றா இருந்தது. சோழ அரசு இந்த அதனோட உச்சமான வெளிப்பாட்டில் இந்த மோதல்னால தான் அது விழுந்ததுன்றதான் வரலாற்று நிஜம். இது நாயக்கர்கள் வர வரைக்கும், மலிக்காப்பூர் வர வரைக்கும் இந்த சோழ நாடும் நடுநாடும் தொண்டை நாடும் வந்து எந்த கட்டுக்குள்ளாமல் இருந்ததுன்றது தான் அதனோட வரலாற்று நிஜம். அது அதுக்கப்புறம் விஜயநகர காலத்தில் தான் அது ஓரளவுக்கு அந்த சமன்பாட்டுக்கு வருது. அது வரைக்குமே அது வந்து தொடர் மோதல் இருக்குது. அப்போ வந்து இந்த இடங்கை வலங்கை மோதல் தான் வந்து சமூக பரிவர்த்தனையில் யார் யார் எந்த படிநிலைக்கு போகிறோன்ற அந்த பட்டங்களில் இருக்கக்கூடிய மாறுபாடுகள் இருக்குது. இந்த இது ஆய்வுக்கே நம்ம கொண்டு போகாமல் என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா, இன்றைக்கி அதுக்கு மாற்றாக வர்ணத்தின் அடிப்படையில் ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு வலங்கை பிரிவில் இருக்கக்கூடிய நிலக்கிழாரும் அந்த உழுகுடியும் என்னென்னா, அவர் வந்து மேலாளாவும் இவர் வந்து அதனுடைய கீழாளாவும் சமூகத்தை வலங்கை பிரிவோட ஒரே அடுக்கில் மேலும் கீழுமாக்கி தமிழக வரலாற்றையோ அதனோட சமூக பரிவர்த்தனையை நம்ம பேச முயற்சி செய்யும் போது தான் இங்கே வந்து அதுக்கான எந்த பதிலீடும் கிடைக்காமே இருக்குது.